கை மூஞ்சி தான் தெரியுது, வேற ஒண்ணும் தெரியல. நீங்க ஒழுங்கா போட்டிருக்கீங்க, அவ்வளவுதான் விஷயம். வழங்குதா? அதனால நல்லா விளங்கிக்கிறேன்னு பெண்களை வந்து போக பொருளாக்க நம்ம ஒத்துக்கிற கூடாது. நம்ம சகோதரி, நம்ம நம்ம மனைவி, நம்முடைய எப்படி நம்ம பார்க்கிறோமோ அப்படிதான் எல்லா பெண்களையும் பார்க்கணும். சகோதரி கேட்டதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, ஏற்கனவே பெண்களுடைய ஆடை ரொம்ப ஓவர், அதிகமா காட்டுறாங்களே தவிர சேலையை எடுத்துக்கிட்டாலும் முதல் பாவாடை போட்டு அப்புறம் சேலையை சுத்தி அளவு அதிகம் தான். அதிகமான அளவை ஆடையை எடுத்துக்கொண்டு சில பகுதியில் காட்டுற மாதிரி அணிஞ்சிடுறாங்க. அந்த லக்கேஜுக்கு மேல இந்த லக்கேஜ் வேறையாங்கிறதுக்கு அந்த அவங்க கேட்கறாங்க. அப்படிலாம் லக்கேஜ் போட சொல்லல. இன்னும் சொல்ல போனா அரபு நாடுகள்ல இந்த மாதிரி ஆடையை போடுவாங்க. மொத்தத்துல ஒண்ணுதான், உள்ள ஒண்ணு இருக்காது. தெரிஞ்சாதானங்க பிரச்சனை. மொத்தமா ஒன்னே ஒண்ணு போட்ட வேண்டியானே. நைட்டி மாதிரி கொஞ்சம் கனமா போட்ட சரியா போச்சு. நைட்டி கொஞ்சம் மெல்லிசா இருக்கு, நைட்டியை விட கொஞ்சம் கனமா போட்டுட்டீங்கன்னா பிரச்சனை தீர்ந்து போச்சு. அது கூட Islam சொல்லக்கூடிய ஆடை தான். அப்புறம் வந்து அந்த ஈரான்ல உள்ள சொன்னாங்க, குமைனி கல்லால் எரிஞ்சு கொள்ளணும்னு சட்டம் கொண்டு வந்தாரு. போலாமா அன்னைக்கு சொன்னாரு, ஏத்துக்கிறலன்னு பெண்கள் எல்லாம் செஞ்சாங்க. அவங்க ஒரு விஷயம் தப்பா சொல்றாங்க. பெண்களுக்கு அங்க செய்யப்படலை, விபச்சாரத்துக்கு தான் பொதுவா செய்யப்பட்டது. இஸ்லாமிய சட்டம் என்னன்னு கேட்டா அது நம்ம நாட்டுடைய சட்டம் தான். அது அதாவது பொம்பளைக்கு மட்டும்தான் கற்புங்கிறாங்களே, அது நம்ம நாட்டு சட்டம். ஆணுக்கும் கற்பு என்பதுதான் இஸ்லாமிய சட்டம். Quran என்ன சொல்லுதுன்னா, விபச்சாரம் செய்த ஆணாயினும் பெண்ணாயினும் மரண தண்டனை விதியுங்கள். ஆம்பளைக்கு தான் அந்த தண்டனை, பொம்பளைக்கு மட்டும் இல்ல. பெண்களுக்கு மாத்திரம் கொடுத்தாதான் அந்த கேள்வி கேட்கலாம். விபச்சாரத்திற்கும் கற்பழிப்புக்கும், கற்பழிப்பு நடந்தால் பெண்ணுக்கு விடுதலை பண்ணிடுவாங்க. விபச்சாரம் சேர்ந்து விரும்பி பண்ணாங்கன்னு சொன்னா மரண ரெண்டு பேரும் கொடுப்பாங்க. கற்பழிப்புல வந்து பெண்ணை விட்டுட்டு ஆணுக்கு மட்டும் கொடுப்பாங்க. ஏன்னா விரும்பல, இவன் வலுக்கட்டாயம் பண்ணியிருக்கிறான். அப்ப கற்பழிப்புக்கு வரும் பொழுது ஆணுக்கு மட்டும் தண்டனை கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து விபச்சாரம் பண்ணும் பொழுது ஆணுக்கு பெண்ணுக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க. அது உண்மைதான். அது உலகம் ஏத்துக்கிறதா இல்லையாங்கிறதல்ல பிரச்சனை. இன்னைக்கு அத்வானியே அது வேணும்னு சொல்றாரா இல்லையா அதான் சிந்திக்கணும். எது வேணாண்டு ஈரான்ல புறக்கணிச்சாங்களோ அது வேணும்னு இந்தியாவுல பேசப்படுது. இங்கேயும் கொஞ்ச நாள் அனுபவிச்சு பார்த்தோம்னா இது வேணாம்பாங்க. இது இக்கரைக்கு அக்கறை பட்ச மனப்பான்மையினால வர்றதே தவிர அதை கணக்கில் எடுத்துக்க கூடாது. அது அறிவுபூர்வமான மனப்பான்மை இல்லை. அறிவுபூர்வமானது என்ன? விபச்சாரத்திற்கு மரண தண்டனை கொடுத்தால் நல்லதா இல்லையா? பொண்ணு வீடு வாங்கிட்டு இருந்தா எய்ட்ஸ் வருமாங்க. விபச்சாரம் பண்ண ஆம்பளையா இருந்தாலும் கொள்ளுவான், பொம்பளையா இருந்தாலும் கொள்ளுவான்னு சொன்னா விபச்சாரம் நடக்குமா? ஒவ்வொருத்தரும் கற்போட வாழ முடியும். பயத்துக்கு தானுங்க. தினம் பத்து பேர் கொண்டுட்டா இருப்பான். ஒரு ஆளை செஞ்சோம்னா நல்ல யாபத்தில் இருக்காது, ஒரு பத்து வருஷத்துக்கு மக்களுக்கு மறக்காது. அப்ப அந்த மாதிரி ஒரு தண்டனை இருக்கும் பொழுது அது நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்லி Islam சொல்லுது. இதை வந்து மாற்ற தேவையே கிடையாது. ஒவ்வொரு நாடும் இந்த சட்டத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்குது. அதான் அதான் உள்ள விஷயம்.
என்னுடைய பேர் வந்து கச்சாபாளையத்திலிருந்து நாகராஜன், ஆசிரியராக இருக்கேன். ஆசாத் நடுநிலை பள்ளியில் முஸ்லீம் மேனேஜ்மெண்ட்டு.
இப்போ வந்து நிலாவை காட்டி சோறு சோறு ஊட்டி அந்த காலத்துல அம்மா வந்து குழந்தைக்கு சோ சோறு காட்டின காலத்துல இருந்து இப்போ வந்து நிலவுக்கே போய் சோறு அங்கேயே போய் சாப்பிட்டு வர்ற காலம் இந்த காலம். அப்படி இருக்கிறப்ப அந்த காலத்துல இந்து மதத்துல வந்து சொர்க்கலோகம் நரகலோகம், பாவம் பண்ணவன்லாம் நரகலோகத்துக்கு போறதும் புண்ணியம் பண்ணவன்லாம் சொர்க்கலோகத்துக்கு போறதுக்கும் அந்த மாதிரிலாம் இந்து மதத்துல சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி Islam த்துல ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அவ்வளவுதான், இதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
அதாவது இந்து மதத்துல வந்து பாவம் செய்தவர்கள் நரகத்துக்கு போவார்கள், புண்ணியம் செய்தவர்கள் சொர்க்கத்துக்கு போவார்கள் என்று சொல்லப்பட்ட மாதிரி Islam த்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்கிறாங்க. Islam த்துல சொல்லப்பட்டு இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமான முறையில் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஏழு பிறவிகள் எடுப்பான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஏழு பிறவி இருக்கு, ஏழு ஜென்மங்கள். அந்த ஏழு பிறவிகள் எடுத்த பிறகு அவன் வந்து மோட்சத்தை அடைகிறான் அப்படிங்கிறது அந்த இந்து மதத்தினுடைய நம்பிக்கை. இப்ப நான் இன்னைக்கு பிறந்திருக்கிறேன்னா நான் இதுக்கு முந்தி வேற என்னமாவும் நான் இருந்திருப்பேன், ஆடாகவும் மாடாகவும் இருந்திருக்கலாம், வேற ஒரு பிறவியா இருந்திருக்கலாம். அந்த பிறவியில செஞ்ச செஞ்ச அந்த ஊழ் வினையை தான் இப்போதைக்கு நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு ஒரு தத்துவத்தை வந்து இந்து மதத்துல சொல்லுவாங்க. அந்த மாதிரி Islam சொல்லல, ஒரு பிறவி என்று Islam சொல்லுது. Islam என்ன சொல்ல அனுமதிக்காது.
என் பேர் தனசேகருங்க. ஜெனரல் இன்சூரன்ஸ் கார்பரேஷன்ல சர்வேயரா இருக்கேன் நான். முதல்ல வந்து எந்த மதமும் வந்து இந்த மாதிரி இன்டர்வென்ஷனுக்கு முன் வராத போது நீங்க இதை நடத்துறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். இறை வழிபாடு அப்படின்றது வந்து முதல்ல எப்படின்னா அறியாமை, வியப்பு, பயம், இதெல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இறைவனை வழிபாடு, அதாவது நமக்கு மேல ஏதோ இருக்கு, தெரியாத ஒண்ணு இருக்கு அப்படின்ற சூழ்நிலைக்கு நம்மளை உந்தி தள்ளுது. அப்ப மனிதன் பயப்படுறான், அவன் வந்து ஏதோ இருக்கும்னு தேடுறான். அதனால அவனுக்கு வந்து என்னன்னா இறைமை இருக்குமோ அப்படின்ற ஒரு இது இருக்கு. முதல்ல என்னன்னா மனிதன், நீங்க சொன்னீங்க சூரியனை விட சூரியனை விட வந்து நான் உயர்ந்தவன் அப்படின்றீங்க. ஆக வந்து மனிதன் என்பவன் வந்து உலகத்துல எட்டர்னல் பவர். மனிதன் வந்து எதையும் சாதிக்க முடியும். பைபிள்ல கூட அது சரியா தப்பான்றது வேற விஷயம், ஒரு கோட் அவுட் பண்றதுக்காக சொல்றேன். அதுல பாத்தீங்கன்னா ஜீசஸ் கிரைஸ்ட் சொன்ன மாதிரி, அதாவது என் சாயலாக மனிதனை படைத்தேன் அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்ல, எல்லா மத ரீதியாகவும் எல்லாருமே சொல்லிருக்காங்க மனிதன் வந்து ரொம்ப அதிக சக்தி வாய்ந்தவன் அப்படின்றது. அது உண்மை, நடைமுறையில சாத்தியம் தான் அது. அப்படி இருக்க பட்சத்தில் நீங்க கூட பேசும்போது சொன்னீங்க மனிதன் எல்லாமே நூறு சதவீதம் மனிதன் தான் என்னால நிரூபிக்க முடியும், அதுக்கு மேல எதுவும் கிடையாதுன்னு சொன்னீங்க. அதுக்கு மேல ஒண்ணு இருக்கிறதா எனக்கு தோணல. பட் உங்கள்கிட்ட வந்து அதுக்கு பதில் வரும் நான் எதிர்பார்க்கிறேன். என்னன்னா மனிதன் மனிதனா இருக்கிறதா நல்லது, ஏன்னா அதுதான் இயல்பு, அதுக்காக தான் அவன் படைக்கப்பட்டிருக்கான். இப்போ ஒரு குதிரை வந்து யானையாவோ யானை குதிரையாவோ இருந்தா அது சரியா இருக்காது. ஆனா மனிதன் மனிதனா இருக்கிறது நல்லது. முதல்ல நம்ம அந்த ரீதிக்கு வருவோம். அடுத்தது என்னன்னா கடவுள்னு ஒண்ணு இருக்கான்ற சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கு. அது இருக்கிறதுனாலதான் தேடல் இருக்கு. அதாவது கடவுள் இருக்காரோ, அதாவது பாதி பேர் வந்து கடவுள் இருக்காரான்னு தேடிட்டு இருக்காங்க. சிலர் வந்து குருட்டுத்தனமா ஆமா கடவுள் இருக்காருன்ட்டு அப்படியே கும்பிட்டுட்டு இருக்காங்க கேட்காமயே. ஆக முத கேள்வி கடவுள் இருக்காரா அப்படின்றது நமக்கு தெரியணும். அவர் ஏன் வந்து அப்படி இருந்தால், இப்ப நான் நினைக்கிறேன் இல்லைன்ற ஒரு முடிவுல தான் நான் பேசுறேன். சரி, நான் இப்ப ஓப்பனா டிக்ளேர் பண்றேன், இருந்தா நீங்க வாங்க நான் ஒத்துக்கிறேன்னு சொல்றேன். அவரே பதுங்கி பதுங்கி எங்கேயோ இருக்கணும்.
அவர் நேரா வந்து பாருப்பா காலையில எழுந்து நான் தான் கடவுள், எல்லாம் நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேன், எல்லாம் சந்தோஷமா இருங்க வரேன்னு சொல்லிட்டு போயிடலாம் ஒரே வாரத்துல. அவர் எங்கேயோ மறைஞ்சுக்கிட்டு நான் இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிட்டு இதனால தேடல் எங்களுக்கு அதிகமாகுது. இருக்காரா, அவர் எங்க இருக்காரு, அது ஒண்ணு. மூணாவது, அது மதங்கள் அல்லது வந்து ஒரு மார்க்க ரீதியா தான் அவர் அடைய முடியுமா? இப்ப ஒரு அப்பா இருக்காருன்னா அவருக்கு எல்லா பிள்ளைங்களும் ஒண்ணுதான். அவருக்கு வந்து கும்பிட்டாலும் ஒண்ணுதான், கும்பிடாட்டியும் ஒண்ணுதான். அவர் வந்து சாதாரணமா ரைட் ஓகே உனக்கு எல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு எல்லாம் நல்லா வேலை செய்யுங்க இருந்துட்டு போங்கப்பான்னு சொல்லிட்டு போயிடலாம்ல. என்னை வந்து கும்பிடு என்ன வழிபடுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் ஒழுக்கம் இதெல்லாம் வந்து அதனாலதான் வரும்னு சொல்றீங்க. அதுக்குதான் கலாச்சாரம்னு ஒண்ணு இருக்கு. இவர் அண்ணன், இவர் தங்கச்சி, இவங்க அப்பா, இவங்க அம்மா, பெரியவரை பார்த்து அண்ணன் வணக்கம்னு சொல்லணும். இப்படிலாம் வந்து கலாச்சாரம் நமக்கு போதிக்குது. இந்திய கலாச்சாரத்துல அது இருக்குது. அந்த கலாச்சாரம் ஒழுக்கம், ஒரு ஆசிரியர் நமக்கு பாடம் சொல்லி தராரு இல்லையா, அதுல இருக்க ஒழுக்கங்கள் இதுவே போதுங்க. அப்புறம் கடவுள் வழிபட்டு அதுல வர்ற பயத்துல தான் வரணுமா? பயம் என்பது ஒரு மனநோய், ஒரு அறியாமை. அந்த பயத்தை வச்சுதான் கடவுள் நம்ம காமிச்சிட்டு இருக்கணும்னு என்ன இருக்குது? தேவையில்லையே. எனக்கு நீங்க ஒரு பதில் சொல்லுங்க. கடவுள் என்பது இருக்கான்றது ஒரு பதில், ரெண்டாவது அவர் எங்க இருக்காருன்றது ரெண்டாவது பதில், மூணாவது மனிதன் மனிதனாக இருந்தா போதும், அதை மீறி ஒரு சாயல் இருக்கா? எந்த மெஷரிங் ஸ்கேல் நீங்க வச்சிருக்கீங்க? கடவுள் தன்மைன்றதுக்கு என்ன மெஷரிங் ஸ்கேல் நீங்க வச்சிருக்கீங்க? அதை தயவுசெய்து சொல்லணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
ஐயா அவர்கள் ஒரு அழகான அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கேள்வியுடைய சாராம்சம் என்னன்னு கேட்டா, மனிதனுடைய பயத்தின் காரணமாகத்தான் இந்த கடவுள் இருக்கிறான் என்ற எண்ணம் மனிதனுக்கு உருவாகுது. கடவுளை யாரும் பார்த்தது இல்லை, அவரை வந்து யாரும் அவருடைய குரலை கேட்டது இல்லை, அவர் நம்முடைய தேவைகளை வந்து நிறைவேற்றுறேன்னு சொன்னது இல்லை. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது கடவுள் எப்படி வருதுன்னு கேட்டா நமக்கு ஒரு பயம் வருது. இந்த பயம் வந்த உடனே ஏதாவது ஒரு நம்பிக்கைக்கு ஒரு கொழுகம்பு இருக்கான்னு தேடுது. அந்த தேட்டம் தான் கடவுளை உருவாக்குனுச்சு என்பது அவருடைய கேள்வியுடைய சாராம்சம். மனிதனாக வாழ்ந்தா போதுமே, கடவுள் வேணாம் என்று. இதுல ரெண்டு மூணு விஷயம் இருக்குதுங்க. Islam என்ற அடிப்படையில் உள்ள அந்த வட்டத்தில் நின்று கொண்டுதான் நான் இதுக்கு வந்து விளக்கம் சொல்லணும். Islam இந்த கடவுள் நம்பிக்கை எப்படி நிரூபிக்குது? இந்த கேள்வி நல்ல கேள்விதான். என்ன கேட்டா மனிதன் வந்து பார்க்காத ஒன்றை இல்லைன்னு தான் சொல்லுவான். அவனுக்கு ஐந்து புலன் இருக்குது. ஐந்து புலன்ல உணர்கிறத தான் ஒத்துக்குருவான். ஐந்து புலன் பார்க்கணும், இல்லைன்னா தொடணும், இல்லைன்னா கேட்கணும், இல்லைன்னா ருசிக்கணும், இல்லைன்னா முகரணும். அந்த சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று சொல்லக்கூடிய ஐம்புலனுக்கு அடங்கக்கூடியதைத்தான் மனிதன் ஒத்துக்கொள்வான். இப்ப கடவுளை தொடவும் இல்லை, அவர் பேச்ச கேட்கவும் இல்லை, அவர் கண்ணால பார்க்கவும் இல்லை. இப்படி இருக்கும்போது கடவுளுங்கிறீங்களே என்ற ஒரு கேள்வி ஒரு அற்புதமான ஒரு நல்ல கேள்விதான். ஆனால் முஸ்லிம்களாய் எங்களை பொறுத்த வரைக்கும் கடவுளை நாங்கள் எப்படி நம்புகிறோம் அப்படின்னு கேட்டா அதற்கு ஒரு நியாயமான காரணம் இருக்குது. என்ன காரணம்னு கேட்டா, ஐந்து புலன் இல்லாத ஆறாவதாக இருக்கிற மனிதனுக்கு மாத்திரம் இருக்கக்கூடிய பகுத்தறிவு இருக்கு இல்லையா, அந்த பகுத்தறிவை பத்தி சிந்திச்சும் நம்ம சில ஒத்துக்கிறதான் செய்யறோம். இந்த ஒளி வாங்கி